Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதி யோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கிய மணிவண்ணனின் இனிய சௌபாக்கிய வணக்கங்கள். நம்ம இப்போ கரணங்களை பற்றிய பல அரிய விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது கரணங்கள் மொத்தம் வந்து பதினோரு கரணங்கள் இருக்குது. பவம், பாலவம், கௌலவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சகுணம்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு கரணங்கள் இருக்குது. இதில் இரண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இந்த முதல் ஏழு கரணங்களை வர சரம் என்றும், அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு கரணங்கள் வந்து ஸ்திரக்கரணங்கள் என்றும் வந்து சொல்வதுண்டு. சரி, இதில் வந்து பெரிய அளவில் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த பதினோரு கரணங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இதில் வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ அடுத்தது ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டான வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணாதிபதி யோக பலன்களை தருவாரா, தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா இல்லையா, அப்படி கொடுத்தா எந்த மாதிரி யோக பலனை தருவார், சரி தரக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை, அப்போ வந்து அவருக்கு நம்ம வந்து அந்த பலனை தருவதற்கு என்ன பண்ண வைக்கணும் நம்ம. சரிங்களா? எந்த அமைப்பில் இருந்தாக்க அவர் வந்து தருவார், அப்படி எந்த அமைப்பில் வந்து வர வைப்பதற்கு என்ன வழிகளை நம்ம வந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா கரண வழிபாடுகள் ஒன்று மட்டுமே போதாதுங்க. ஆக்சுவலாக கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரண வழிபாடுகளை வந்து பண்ணும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோக பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். சப்போஸ் வந்து அந்த கரணாதிபதி அந்த ஜாதகத்தில் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த வழிபாடுகளை பெறனாலும் வந்து எந்த வித நன்மையுமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரணங்கள் என்பது உங்களுக்கு வந்து கரணாதிபதியான அந்த ஒரு கிரகத்தோடு வந்து கிடையாது. இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பவகரணத்தை நம்ம எடுத்துக்கோமே. அப்போ வந்து பவகரணத்துக்கு உண்டான கரணாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்கிட்ட மட்டுமே கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இருக்காதுங்க. மேசராசி முழு ஃபுல்லும் இருக்கும், விருச்சிகம் ஃபுல்லும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற இடத்துல இருக்கும், கோச்சார செவ்வாய் இருக்கிற அங்கே இருக்கும், இணைந்த கிரகங்கள் இருக்கும், பார்த்த கிரகங்கள்கிட்ட இருக்கும், இப்படி பல இடங்கள்ல இருக்குது. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது நமக்கு இந்தந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வந்து கரணத்துடன் வந்து தொடர்பில் இருக்காங்க, இதில் வந்து இந்த இடத்துல யோக பலனை இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துது. அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்போது தான் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள், உயரங்கள் என்பது ஏற்படும். சரிங்களா? இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பதினோரு கரணங்களுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக பகுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்க்கலாமா? ஓகே ஜி, பார்க்கலாம். கரசைக்கரண நேயர்களுக்கு உண்டான பல அரிய சுட்சமங்களை நாம் இப்பொழுது தெளிவாக விரிவாக பார்க்கலாம்.
கரசை கரண நேயர்கள் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, நாங்கள் பிறந்தது கரசை கரணம், கரணநாதன் சந்திரன், எங்களுக்கு உண்டான தெய்வம் வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர், எங்களுக்கு உண்டான விலங்கு வந்து யானை. அப்போ நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்தால் யானைகளை வந்து அடிக்கடி வழிபாடு பண்ணால் அதனிடம் ஆசீர்வாதம் பெற்றால் நீங்கள்லாம் வந்து லட்சாதிபதியாக கோடீஸ்வரராக மாறிடுவீங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், எல்லா கர்மாவும் சரியாயிரும், தோஷ நிவர்த்தி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கீங்க நீங்கள். ஸோ அப்படிலாம் கிடையாதுங்க. கரசை கரணத்தில் எத்தனை கோடி மக்கள் வந்து பிறந்திருப்பாங்க. எல்லாருடைய பலன்களும் வாழ்வியல் பழக்க வழக்கங்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நடக்கிற த தசாபுத்தி பலன்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா? யோசனை பண்ணி பாருங்கள். ஐந்து நிமிட இடைவெளியில் வந்து ரெண்டு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. அவங்களுக்கே ஒன்றா வந்து ரெண்டு பேரும் ஐந்து நிமிஷத்தில் பிறகுறாங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு கரசை காரணம் தானே இருக்கும், இருக்குமா இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் எந்த வித சம்மந்தமும் இருக்கிறது இல்லை. இவர் பலன் ஒரு மாதிரி இருக்குது, அவருடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்குது. சந்திரனுடைய காரகத்துவத்தையே நம்ம எடுத்துக்குவோமே. சந்திரனுடைய காரகத்துவத்தில் அந்த கரணாதிபதி சந்திரன் இருவருக்கும் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலே இருக்கார் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்குவோம். நம்ம என்னென்ன யோக பலனை தருவார் அவர்? பார்த்திங்கன்னா சந்திரனுடைய காரகத்துவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உணவு, நீர், உடை, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேகம், தலையிலேருந்து பாதம் வரை உள்ள உடல் பகுதிகளுக்கு சந்திரன் தான் வந்து காரகன். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தாயார், உங்களை சுற்றி உள்ள பெண்கள், சரிங்களா? இது எல்லாமே வந்து ஒரு ஜாதகருக்கு சந்திரனை வைத்து தான் நம்ம அந்த பலன்களை எல்லாம் நிர்ணயம் பண்ணுவோம். நம்ம ரெட்டை குழந்தைகள் பிறகுறாங்க, ஒரு குழந்தைக்கும் தாயாருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், இன்னொரு குழந்தைக்கும் தாயாருக்கும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக நல்ல ஒரு சுவையான உணவுகள் எங்கே போனாலும் வந்து கிடைக்கிது. ஒருத்தருக்கு பசி எடுத்தால் சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு இல்லை, அப்படியே சாப்பிட உட்காந்தாலும் அதில் வந்து சுவை இருக்கிறது இல்லை, சரிங்களா? ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள், மனநிலைகளில் மன தெளிவில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள், இப்படி பல மாறுதல்களை வந்து அந்த இரட்டை குழந்தைகளை வந்து சந்திக்கும் போது கரசை கரணத்தில் நீங்கள் ஏதோ ஒரு நாளில் பிறந்திருப்பீங்க, இன்னொருத்தர் ஒரு நாளில் பிறந்திருப்பார். ஓ நீங்கள் வேறு லக்னம், இன்னொருத்தர் வேறு லக்னம், ராசிகள் வெவ்வேறு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கரசைக்கரண அதிபதி சந்திரன் வந்து அமர்ந்த இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னிரெண்டு ராசியில் இருபத்தேழு நட்சத்திரத்தில் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல அமர்ந்திருப்பார், இன்னொருத்தருக்கு எங்கேயோ அமர்ந்திருப்பார். இப்படியெல்லாம் வேரியேஷன் இருக்கும்போது எல்லாரும் வந்து நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி போனால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து தவறாக இல்லையா? உங்களுடைய சாய்ஸ்க்கே நான் விட்டுறேன். நான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய கேரக்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி சொல்கிறது. சந்திரன் வந்து கரசை கரணத்துக்கு உண்டான அதிபதி. அப்போ வந்து மன தெளிவுடன் இருப்பாங்க. தாயார் வந்து ரொம்ப யோகமாக அமைவாங்க. இப்போ அடுத்தது இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் இவருக்கு வந்து ஈடுபாடுகள் நிறையா இருக்கும். விவசாயத்தில் ஈடுபாடுகள் நிறையா இருக்கும் இவருக்கு. இவர் வந்து உணவு பிரியர், உணவு தானிய உற்பத்தியில் வந்து உற்பத்திகளில் வந்து சிறந்து விளங்குவார். அடுத்தது அந்த யானை என்பதனால பார்த்திங்க அப்படின்னாக்க இப்போ வந்து விநாயகருடைய அருளை பெற்றவர் இவர். சரிங்களா? இப்போ யானை எப்படி வந்து ஒரு பாகண்டை வந்து விசுவாசமாக இருக்கோ அந்த மாதிரி வந்து விசுவாசம் மிக்க மனிதர்கள். இப்படிலாம் வந்து பலன்களை வந்து சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாருக்கும் பொருந்துமானா எல்லாருக்கும் பொருந்தாது. ஏன்னா இப்போ தானே இவ்வளோ நேரமாக பார்த்தோம் நம்ம என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கரணாதிபதி சந்திரன். இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரத்துலேயோ மகத்துலேயோ மூல நட்சத்திரத்துலேயோ இருக்கார், கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்காருன்னு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜாதகருடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் நிற்கும்போது, மக நட்சத்திரத்தில் நிற்கும்போது, மூல நட்சத்திரத்தில் நிற்கும்போது ஜாதகருக்கு இயல்பாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் வந்து வந்துடும். தியானம், தவம், யோகா பயிற்சி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக கலைகளில் வந்து ஈடுபாடுகள், கோவில்களில் வந்து பணிபுரியது, சேவைகள் வந்து பண்ணுறது, இந்த மாதிரி வந்து மதம் கலாச்சாரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சதாக மாறிடும். சரிங்களா? இப்போ இதே சந்திரன் வந்து ஒரு பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னாக்க ஜாதகர் வந்து எதையுமே விலை உயர்ந்ததாக அனுபவிக்கணும்னு நினைப்பார். எல்லாமே புதிய பொருளாக இருக்கணும்னு நினைப்பார். சரிங்களா? இப்போ அதே போல் நம்ம வந்து பார்த்திங்கனாக்க துணை என்பது ரொம்ப யோகமாக வரணும் அப்படின்னு நினைப்பார். துணை வந்து ரொம்ப யோகமாக வரணும், அவர் வந்து என்னென்னா நமக்கு பிடித்தமான உணவுகளை எல்லாம் வந்து சமைச்சு கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆசைகளெல்லாம் வந்து அவர் வந்து வச்சுருப்பார். இதெல்லாம் அவருடைய குணநலன்கள். இப்போ அடுத்து கிருத்திகையில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து உணவு சார்ந்த தொழில்களை வந்து செய்யணும் அப்படின்றதுல அவருக்கு வந்து இயல்பாகவே நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். புரிஞ்சுட்டிங்களா? அப்போ இந்த சந்திரன் நிற்கிற இடத்திற்கு தகுந்தாற் போல் அந்த பலன்கள் வந்து அந்த அவருடைய குணநலன்கள் என்பது மாறிடும். இப்போ சந்திரன் வந்து ராகுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அது வேறு மாதிரி வேலை பார்க்கும். இப்படி கேரக்டர் வந்து கண்டிப்பாக மாறும். இப்போ அடுத்தது பலன்கள் அப்படின்னு வந்து வரும்போது சந்திரன் கரணநாதன் கரசை கரணத்தில் பிறந்த எல்லாருக்கும் எல்லாருக்குமே நல்ல பலனை கொடுத்துட்றாரா? கரசை கரணத்தில் பிறந்த எத்தனையோ மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வழி இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க.
அல்லது சிறை கைதியாக ஜெயிலில் வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. படிக்கிற மாணவர்கள் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அரசு உன்னுடைய விடுதியில் வந்து தங்கி அல்லது அரசனுடைய மதிய உணவு திட்டத்தை வந்து பயன்படுத்தி ஒரு திருப்தியாக இல்லாமல் நிறைவாக இல்லாமல் ஏனோ தானோன்னு வந்து உணவுகளை வந்து சாப்பிட்டு அந்த வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து கடத்திட்டு இருக்காங்க. சரிங்களா? நல்ல ஒரு உடை இல்லை, எல்லாம் கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்க, அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் இந்த மாதிரி ஒரு நிலை? அவங்களுக்கு கரசகரணத்தை தான் பிறந்தாங்க, ஏன் அப்படி வந்து ஒரு நடக்குது அவங்களுக்கு? அப்போ கரணநாதன் சந்திரன் யோக பலனை தரக்கூடிய தன்மையில் தான் இருக்கார் எல்லாருக்கும் அப்படின்னா, அப்போ எல்லாருக்குமே வந்து இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கணுமா வேண்டாமா? தாயார் நல்லா அமையணுமா வேண்டாமா? எத்தனை ஜாதகர்களுக்கு வந்து அம்மா வந்து சரியாக அமையலை சொல்லட்டுங்களா? நான் எடுத்து போட்டுமா? கரசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு அம்மா எத்தனை குழந்தைய வந்து விட்டுட்டு போயிருக்காங்க, எத்தனை குழந்தைகளை விட்டுட்டு வந்து அவங்க வந்து இளம் வயசுலேயே வந்து இறந்துருக்காங்க, அந்த குழந்தை வந்து எப்படி கஷ்டப்பட்டு வளருது? இல்லை அம்மா வந்து வேறு ஒருத்தரோட வந்து பார்த்திங்கன்னா திருமணம் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. இல்லை அம்மாவுக்கும் பையனுக்கும் வந்து ஒத்து வர்றதில்லை, மாற்றாந்தாய் கொடுமை கொடுமை வந்து ஒரு பக்கம், இன்னொரு இன்னொரு அம்மாவை வந்து அப்பா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு, அந்த தாயிட்ட வந்து பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு சோதனைகள்லாம் அனுபவிக்குது ஒரு குழந்தை. கரசை கரணத்தில் பிறந்திருக்குது. அது எப்படி இந்த பலன்கள்லாம்? அப்போ கரசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாமே வந்து எல்லாமே நல்ல பலன் அப்படின்னா ஏன் இந்த குழந்தைகள்லாம் இவ்வளோ ஏன் இவ்வளோ குழந்தைகள்லாம் இந்த பிரச்சனையை வந்து அனுபவிக்கிறாங்க? யோசனை பண்ணி பாருங்கள். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பரிகாரங்களுக்கு வருவோம். எல்லாருக்குமே ஒரே பரிகாரம். நீங்கள் கரசையில் பிறந்திருக்கீங்களா, நீங்கள் வந்து பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் வழிபாடு பண்ணுங்கள், உங்களுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடைஞ்சிரும், எல்லா காரியமும் வந்து சித்தி அடையும், கரணமே காரிய சித்தி இல்லையா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, வந்து நீ வந்து கோடீஸ்வரர் ஆயிடுவ, லட்சாதிபதி ஆயிடுவ. இப்போ நான் வந்து ஜாதகம்லாம் கொடுக்குறேன், நான் நான் அந்த நபர்கள்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறேன், எத்தனை பேர்த்து நீங்கள் லட்சாதிபதியை மாற்றுறீங்க பார்க்கலாம் நம்ம. அப்படிலாம் இல்லை, அது வந்து நிறைய விஷயங்கள் உள்ளார இருக்குது. இதெல்லாம் வந்து மேலோட்டமான தகவல்கள், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ வழிபாடுகள் அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து கரசி கரணத்தில் பிறந்தவர்கள் அதற்கு உண்டான தெய்வமான பிள்ளையார்பட்டி விநாயகரையோ அல்லது வந்து யானையையோ நீங்கள் வந்து கும்பிட்டாலும் சரி, ஆசீர்வாதம் வாங்கினாலும் சரி, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சந்திரன் சுபபலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் தான் அது வந்து முப்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா பலனை வந்து கொடுக்கும். அப்போ அதுக்கு மேலே நீங்கள் வந்து அதனுடைய பர்சன்டேஜை வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஜோதிட ஆலோசனை வந்து பெறணும், அல்லது நீங்கள் வந்து படித்து கற்றுக்கணும். என்னுடைய ஆன்லைன் ஆன்லைன் வகுப்புலேயோ அல்லது வந்து ஜூம் நேரடி வகுப்புலேயோ வந்து படித்து கற்றுக்கும் போது அது என்னுடைய சூட்சமங்கள்லாம் உங்களுக்கு வந்து புரிய வரும். சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் இதை வந்து ஒரு சில குறிப்பிட்ட வழிபாடுகளை கொடுத்து இந்த யோகத்தை வந்து அதிகப்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அதிகப்படுத்த முடியும். இப்போ நீங்கள் வந்து விநாய விநாயகர் வழிபாட்டுடன் நீங்கள் வந்து ரோகிணி நட்சத்திரத்தினுடைய வழிபாடை வந்து இணைச்சிக்கலாம். ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய ஒரு நட்சத்திரம், கரணாதிபதி நட்சத்திரம் உங்களுக்கு. அதில் பிறந்தவர் வந்து கிருஷ்ணர். அப்போ கிருஷ்ணர் வழிபாடை நீங்கள் எடுத்துக்கலாம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா இயக்கத்துடன் வந்து நீங்கள் வந்து தொடர்பு வச்சுக்கலாம். அதிகம் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கும் கண்டிப்பாக. ஹஸ்த நட்சத்திரம், அதில் பிறந்தவர் வந்து சூரியன். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ அந்த சூரிய சிவ சூரிய வழிபாடை வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ அடுத்தது வந்து கவனிச்சிங்க அப்படின்னாக்க திருவோணத்தில் வந்து உண்டான தெய்வம் வந்து விஷ்ணு. விஷ்ணு வழிபாடை நீங்கள் வந்து அதிகமாக பண்ணணும். அப்போ இதையெல்லாம் இணைக்கும் போது தான் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது சதவீத யோக பலன்களை கரணத்தினால வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். மீதி ஐம்பது பல சதவீத பலனை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக வந்து ஜாதகத்தை நம்ம வந்து முழுமையாக ஆய்வு பண்ணணும். ஒரு கரணம்ங்கிறது கரணாதிபதியோடு நிற்கிறது இல்லை. கரணத்துக்குன்னு ஒரு வீடு இருக்குது, கடக வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, சந்திரனுடைய வீடு கடக வீடு தானே. அதில் உள்ளார ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, ஒன்பது பாதங்கள் இருக்குது இல்லையா, அதில் கிரகங்கள் இருந்தாக்க அந்த நட்சத்திரங்கள் வந்து ரெண்டே கால் இருக்குது, அதுக்கும் வந்து கரணத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? நெருங்கிய தொடர்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வந்து நிற்கிறார் இல்லை நட்சத்திரத்தில், அப்போ அதனோட யாராவது கிரகங்கள் வந்து இணைஞ்சிருந்தால் அவர்களுக்கு தொடர்பு இல்லாமல் போயிருமா? சந்திரன் பார்க்குறாரு ஏழாம் பார்வை, அப்போ அந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் தொடர்பு இல்லாமல் போயிருமா? இப்போ வந்து ரோகிணி இருக்குது, அஸ்தம் இருக்குது, திருவோணம் இருக்குது, இந்த நட்சத்திரங்கள்லாம் கரணாதிபதி நட்சத்திரங்கள். இப்போ இதில் ஏதாவது கிரகங்கள் நின்றாக்க அதுக்கும் இந்த கரணத்துக்கும் தொடர்பு இல்லாமல் போயிரும்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நிறைய ஏகப்பட்ட சுட்சுமங்கள் இதுக்குள்ளே இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த மாதிரிலாம் வந்து தெரிஞ்சுக்கணும், பயன்படுத்திக்கணும். அப்படிலாம் பண்ணும்போது தான் நம்ம வாழ்வில் வந்து இந்த கரணத்தை பிடித்தால் காரிய சித்தி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பலனாக அனுபவிக்க முடியும். சும்மா மேலோட்டமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தோம்னா ஒன்றுமே அதனால் வந்து எந்தவித நன்மையும் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி வாய்ப்புகள் நம்ம கிடைக்கும் போதெல்லாம் நம்ம இதை பற்றி நம்ம விரிவாக தெளிவாக பார்க்கலாம். தற்போது வெளிப்படி விடைபெறுகிறேன். விடைபெறுவது உங்கள் திதியோகரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கியம் மணிவண்ணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.